நீ போட்டு நெல்லு அப்படின்னு அப்படி அவ்வளவு பேர் நிக்கிறானே இல்லையா? அந்த பள்ளியில தொழக்கூடிய 10,000 பேர் தொழக்கூடிய அந்த பள்ளி வாசல்ல அவ்வளவு பேரும் உருத்த விடாம இதை கண்டுக்கிறவே இல்லைங்க. இவர் யார்கிட்ட கண்டுக்கிறலையே, அவர் அந்த உரிமையை கேட்கலையே, 3 பேருமே கேட்கலையே. நான் கேட்கிறேன், இது ஏன் சாத்தியம், இது ஏன் சாத்தியமாக மாட்டேங்குது? அங்க எதுக்கு இது சாத்தியமாகுது, வேற எங்கேயும் எதுக்கு சாத்தியமாகல? எங்கள் மனம் பக்குவப்படுத்தப்படுகிறது. Islam சொல்லக்கூடிய இந்த தீர்வின் மூலமாக சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? எந்த அபிசீனியா காரனை விட வெள்ளத்தோல்காரனுக்கு எந்த சிறப்பும் கிடையாது, எந்த ஜாதிக்காரனுக்கும் எந்த ஜாதிக்காரனை விட சிறப்பு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாக டிக்ளேர் பண்ணிய காரணத்தினால், அதை எங்களுடைய உள்ளத்திலே பதிவு செய்த காரணத்தினால், நாங்கள் எத்தனை வகை பிரிந்து கிடந்தாலும் எங்கள் அனைவருக்கும் தாய் தந்தை ஒன்று என்று சொன்ன காரணத்தினால் எங்களுக்குள்ள அந்த சாதி சண்டையை வருவது கிடையாது. இந்த சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டா என்ன? Islam த்தை நீங்க ஏத்துக்கிறதுங்கிறது அல்ல மேட்ரு. ஏன் இப்படி மனசை மாத்திக்கிறீங்களா? எப்படி நம்ம எல்லாம் ஒண்ணுதான், நம்ம இனிமே வேணாம், நம்ம ஐயர்னு ஒரு அடையாளத்துக்கு கொண்டா வச்சுக்கிருவோம், செட்டியார்னு ஒரு அடையாளத்துக்கு கொண்டா வச்சுக்கிருவோம், முதலியார்னு ஒரு அடையாளத்துக்கு கொண்டா சொல்லிக்கிருவோம், வன்னியர்னு ஒரு அடையாளத்துக்கு கொண்டா வச்சுக்கிருவோம், ஆனா எல்லாரும் ஒண்ணுதான், நீனு ஒண்ணுப்பா நானும் ஒண்ணுப்பா இப்படின்னு மாத்துறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்? சங்கடமா இருக்கா? அப்ப தீர்வு வராது. அது உண்மையில உங்களுக்கு சங்கடமா தான் இருக்குதா? அப்புறம் என்ன தீர்வு? உலக அமைதி எங்க வரும்ன்ற. நான் தான் வசந்தவன், நீ தான் மட்டும் வா உலக அமைதி. அடே நான் செருப்பால் அடிப்பேன், நீ குனிஞ்சுக்கிட்டே நம்ம சகோதரனா இருப்போம். இதா ஒருத்தன் சகோதரன் என்ன செய்யணும்? ஈக்குவலா அவனை கொண்டு வச்சாதானே சகோதரத்தை ஏற்படும். இவன் என்ன சொல்லுவாரா, நான் உனக்கு செருப்பால் அடிப்பேன், நீ வாங்கிக்கிறேன்னு, நம்ம ரெண்டு அண்ணன் தம்பி. இப்படியா? அதானே நீங்க நடந்துகிட்டு இருக்கிறது. நீங்க எப்ப இந்த உயர்வு தாழ்வை இருக்குன்னு நம்புகிறீர்களோ அந்த நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் எப்படி சகோதரத்துவம் ஏற்படும்? எப்படி உலகத்தில் அமைதி வரும்? அப்ப அமைதி வருவதற்குரிய வாசலை நீங்கள் அடைத்து வைத்துக் கொண்டு அமைதியை தேடி அலைகிறீர்கள். இதை மாத்துங்க, எல்லா மக்களும் மாத்துங்க, எல்லா மக்களும் மனசால மாத்துங்க. மனிதன் பிறப்பால் வசந்தவன் கிடையாது. அதே மாதிரி பாக்குறவங்க வேடிக்கை பாருங்க. இப்ப நம்ம நாடு இந்தியா. ஒரு நேரத்துல இந்தியன்கிற பெருமை ரொம்ப பேசுவாங்க எல்லாருமே. ஒரு நேரத்துல பேசுவான். எப்ப பேசுவான்? கிரிக்கெட்ல பேசுவான். நம்ம எல்லாம் இந்தியா ஜெயிச்சிருச்சு, என்னமோ ஒரு போய் புட்டிச்சு பாகிஸ்தான் லாகூரை கைப்பற்றின மாதிரி பேசுவாங்க. இந்த 7 பேர் கிரிக்கெட் மண்டையில் அடிச்ச உடனே இந்தியா என்ன செஞ்சிருச்சு? அப்படியே தென்னாப்பிரிக்காவை எப்படி சுழட்டிருச்சு. சுழட்டி டர்பன் நகரை போய் பிடிச்சிட்டீங்களா நீங்க? விளையாட்டுக்காரன் பந்து அடிச்சோன்னு என்ன பண்ணிட்டான்? தேசபக்தி முக்தி பயங்கரமா ஆறா ஓடும். இப்ப தேசபக்தி ஓடுமே, ஓடும்.
ஆனா எப்ப ஓடணும்? இது ஓட வேண்டிய நேரத்தில் ஓடணும். இங்க தண்ணி இல்லாம தவிக்கிறான். யாரு? தமிழ்நாட்டுக்காரன். அவன் இந்தியாக்காரன் தான். அங்க கர்நாடகாவுல தண்ணி நிறைய தாறுமாறா இருக்குது, விட்டா வந்துடும். விடுவனாண்டு அணைக்கு மேல அணை கட்டுறான். இங்க ஒரு அணையை கட்டுறான், அது நிறைஞ்ச பிறகு விடுறானான்னு கேட்டா அங்க ஒரு அணை கட்டி அதை நிப்பாட்டுறான். அதுக்கு பிறகு விடுறானான்னு பார்த்தா விட மாட்டேன், தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தரமாட்டேன். அவன் இந்து தான். யார் இந்து? தண்ணி தரமாட்டேன்னு சொல்றானே அவனு இந்து. தண்ணி வேணும்னு தவிக்கிறானே அவனு இந்து. தண்ணி தரமாட்டேங்கிறானே அவனு இந்தியன். தண்ணி வேணும்னு கேட்கிறானே அவனு இந்தியன் தான். இப்ப எங்கடா போச்சு இந்தியன்? நீங்க இப்ப எங்க போச்சு இந்தியன்ங்கிற? என்ன பண்றான் இப்ப மொழி இப்ப என்ன வந்து நிக்குது? இப்ப நம்மள எப்படி நோய்கள் எத்தனை வகையான நோய் இருக்குன்னு வைங்க, எல்லா நோய் உள்ளத்துல வச்சுக்கிட்டு நாங்க ஒன்னா எப்படி நீ தமிழன்னு கன்னடத்துக்காரன் ஒன்னா போவ? நீ என்ன இருக்கு உனக்குள்ள? நான் இந்த மொழி பேசுறேன் நான் வேற, நீ அந்த மொழி பேசுனா நீ வேற நீ நினைக்கிறீடா? அவனு மனுஷன் நீனு மனுஷன், மொழியில என்னடா இருக்குது? அவன் இங்க பிறந்தா Tamil ஐ பேசியிருப்பான், நீ அங்க பிறந்தா கன்னடத்தை பேசியிருப்ப. என்னமோ நான் Tamil மொழி பேசக்கூடியதுக்காக நம்ம தவம் இருந்த மாதிரியும் பெரிய கெஞ்சி கெதிரி அந்த மொழி உனக்கு கிடைச்ச மாதிரி என்ன பெரிய மேட்டுங்கிற. ஒரு மொழியை பேசுற ஒரு மேட்டரா? அடே நம்ம அமெரிக்காவில பிறந்தா என்ன பேசியிருப்போம்? இங்கிலீஷ் பேசியிருப்போம். ஜார்ஜ் புஷ் இங்க மெட்ராஸ்ல பிறந்திருந்தா நம்ம சேரி பாஷை பேசியிருப்பாரு. இது என்னங்கிற? அப்ப வந்து ஒரு மொழியை பேசுவது என்பது எங்க இருக்கிறானோ அது மாதிரி பேசிக்கிறது தானே தவிர இது ஒரு தனியா ஒரு வசதியை காட்டக்கூடியதா? எப்படி நீங்க எனக்கு புரியவே இல்லை. இது யார் சொல்றாரு? கருணாநிதியும் சொல்றாரு, ஜெயலலிதாவும் சொல்றாங்க, அரசியல்வாதி அங்குட்டு பேரும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நாமெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? Tamil பேசுறோம். Tamil பேசுறா முல்ல மாதிரினா Tamil பேசுறான், பிக் பாக்கெட்டுக்காரன் Tamil பேசுறான், திருட்டு பையன் Tamil பேசுறான், கொலகாரன் கோர்ட்ல Tamil பேசுறான். ஐயா நான் கொலை செஞ்சேன்னு கொலை செய்யும் போது இங்கிலீஷ்ல பேசுறானா? அடே எல்லாரும் தானே Tamil பேசுறான். எல்லா மொழியிலும் இப்படி இருக்கிறானே. எல்லா மொழியிலையும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான். நல்லவன் கெட்டவன் செயலால் நீ அளந்து பாப்பியா, பேசுற மொழியா அளப்பியா? மொழியா அளக்குறாங்க, தூண்டி விடுறாங்க. அந்த விளைவை அனுபவிக்கிறான். எதுக்கு மொழியை பத்தி பேசுறீங்க? மொழிங்கிற ஒரு மேட்ரா? மொழியில ஊமைக்கு என்ன மொழியில சேர்ப்பிய? ஒரு ஊமை இருக்கிறான், தமிழனுக்கே பிறந்த ஊமை Tamil ஊமையா? கேட்கிறேன். மலையாளிக்கு பிறந்த ஊமை மலையாள ஊமையா? ஊமைக்கு என்னடா பாஷை இருக்குது? ஒரு பாஷையும் கிடையாது. அப்ப மொழிங்கிறது வந்து நம்ம கருத்தை சொல்வதற்குரிய ஒரு சாதனம். அந்த மொழியில நல்ல கருத்தை சொன்னா அது நல்லதுன்னு போ, அறிவுள்ள மனப்பையன் திட்டுனா கெட்டதுன்னு போ. இதான் மேட்டர் தவிர மொழியில இருக்கிறதுனால சிறந்ததுன்னு ஆயிருமா?
இவங்க எல்லாரும் விதைக்கிறான் விதைக்கிறான் விதைக்கிறான், மொழி வெறிய ஊட்டிக்கிட்டே இருக்கிறான். தாய்மொழியில் தான் படிக்கணும், அதான் உனக்கு சிறந்தது. வேற மொழிக்கார மலையாளி நினைக்கிறான், மலையாளம் தான் சிறந்தது, மலையாளி தான் சிறந்தவன் அவன் நினைக்கிறான். கன்னடக்காரன் நினைக்கிறான், கன்னடம் தான் சிறந்தது, கன்னடம் தான் சிறந்தவன் அப்படின்னு அவன் நினைக்கிறான். தமிழன் நினைக்கிறான், Tamil தான் சிறந்தது, தமிழன் தான் சிறந்தவன். எப்படி உங்களுக்குள்ள வரும்? எப்படி வரும்? எப்படி அமைதி ஏற்படும்? ஏற்பட மாட்டேங்குது. ஒரு பஸ் போகுதா கர்நாடகத்துக்கு? இங்க ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, காவிரிக்காவது உண்ணாவிரதம் இருந்தானு ஒரு வாரத்துக்கு இங்க இருந்து லாரி போகல, பஸ் போகல. அங்க ஒரு தமிழ வாழ முடியல. எந்த அளவுக்கு நம்ம முதல்வருடைய மக வீட்லயும் அடிச்சு விட்டானுவோ. யாரு? நம்ம முதலமைச்சர் இருக்கார கலைஞர், அவர் மக வந்து அங்க இருக்குது, பெங்களூர்ல இருக்கு செல்வி. அந்த அம்மா வீட்டுல போய் அட்டி கல்லுகள்லாம் விட்டு அடிச்சு துவச்சி வீட்டெல்லாம் நொறுக்கி பாத்தீங்களா இல்லையா? அப்ப இங்க காவிரியில தண்ணி வரலன்னு கருணாநிதி வாயை திறந்தா போது அங்க மோ விட்டு கல்லு பறக்குது பாருங்க. ஒரு நாடு தேசம் என்னடா ஏக இந்தியா எங்கடா போச்சு? நேற்று என்ன பேசிக் தப்பு, எல்லா பேசிக்கும் தப்பு. மனிதாபிமானத்தை சொல்லு. ஒரு ஊர்ல தண்ணி, ஒரு குழையில தண்ணி வருது, அவன் முத வந்தா பிடிப்பான், ரெண்டாவது நீ பிடிப்பே இல்லையா? உனக்கு பின்னாடி ஒரு தமிழனும் மலையாளியும் தண்ணி பிடிக்க வந்தா ஒரு குழாயில பிடிக்கிறானே இல்லையா ஒரு ஊர்ல? ஏன் அது மாதிரியான பரந்த எண்ணம் உனக்கு ஏன் வரல? நீ என்ன செய்யற? மொழிங்கிற பேர்ல வட்டம் போட்டு பிரிக்காத. மொழிங்கிறது நம்ம எந்த பாஷையில் இருக்கிறோமோ அந்த மாதிரி பேச. மொழி தமிழ்ல ஒரு Tamil நீ வச்சுக்கிற. தஞ்சாவூர்காரன் Tamil உனக்கு புரிஞ்சுக்கிறேன். ஓ தமிழை கொண்டு யாழ்ப்பாணத்தை கண்டு விட்டா ஏதாவது ஒரு வார்த்தையை வழங்குவான் அவன்? அவன் Tamil தான் பேசுறான். இலங்கை யாழ்ப்பாணத்துல பேசுறான், அதுவும் Tamil தான் அவன் சொல்லிக்கிறான். அவன் பேசுற உனக்கு விளங்குமா, நீ பேசுற அவனுக்கு விளங்குமா? என்னங்களா இது கொண்டு இது விளங்க மாட்டேங்குது. ஆனா நபிகள் நாயகம் அவர்கள் எந்த சமுதாயத்துக்கு வந்தார்களோ அந்த சமுதாயம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? மொழியில வந்து வெறி முடிச்சவங்களா இருந்தாங்க. எந்த அளவுக்கு வெறி? இப்ப நம்ம தமிழன்போம், மலையாளி மலையாளிம்போம், கன்னடத்துக்காரன் கன்னடத்துக்காரன்போம், அரபு நாட்டுக்காரன் இருக்கான்ல அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? அரபி பேசினா அரபின்றுவான். வேற பாஷை பேசினான்னு சொன்னா அவனுக்கு வச்சிருக்கிற பேர் அஜமி. அஜமினா என்ன அர்த்தம் தெரியுமா? கால்நடைன்னு அர்த்தம். நமக்கு வச்ச பேர் அவன். அது அரபி மொழி பேசினா தான் மனுஷனா. வேற மொழி பேசினா அவன் யாரு? ஆடு மாடு, ஆடு மாடு உலரமுல கத்துமுல பேண்டு, அது மாதிரி நம்ம பேசுறோமா? அதுக்காக நம்மளுக்கு என்ன பேர் வச்சுட்டான்? அரபி அஜமி. எந்த சமுதாயம்? நபிகள் நாயகம் அவர்கள் எந்த சமுதாயத்தை திருத்த வந்தாங்களோ அந்த சமுதாயம் எப்படிப்பட்டதா இருந்தது என்றால், அரபு மொழி தான் மனித மொழி, மீதி எல்லா மொழியும் மிருக மொழி. ஆடு மாடு பன்னி குதிரையுடைய மொழி, அது மனுஷன் பேசுற மொழி இல்ல. நம்ம எல்லாரையும் வாயிலா ஜீவனை சேர்த்து விட்டான். இப்படி வெறி பிடிச்சி இருந்தாங்களே அந்த மக்கள்கிட்ட போய் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்ப சொல்றாங்க? 23 ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்து மக்களை வென்றெடுத்து மரணிப்பதற்கு கொஞ்சம் முன்னாடி ஹஜ்ஜிக்கு போனாங்கல்ல, அந்த கடைசி ஹஜ்ஜில மக்களை எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு சொன்னார்கள், லா ஃபதுல அரபியின் அலா அஜமியின், அரபு மொழி பேசுகிற எவனுக்கும் வேற மொழி பேசுற மக்களை விட சிறப்பு கிடையாது. எவனும் இப்படி சொன்ன திராணி கிடையாது உலகத்தில், எவனும் கிடையாது. நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்தால் Tamil மக்கள் ஆதரவு வேணுங்கிறதுக்காக நான் தமிழை தூக்கித்தான் பேசுகிறேன். நான் மலையாளத்தில் பிறந்திருந்தால் அந்த மலையாள மக்கள் சப்போர்ட் வேண்டும் என்பதற்காக இது தப்பு என்று தெரிந்தாலும் மலையாளத்தை ஏற்றி போற்றி நான் பேசுகிறேன். நான் கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவனாக இருந்தால் கன்னட மொழியை ஏற்றி போற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். தன்னுடைய மொழியிலேயே இந்த ஆணவம் இருந்து கூட, வெறி இருந்து கூட நபிகள் நாயகம் சொன்னார்கள், அடே அரபி பேசுகிற மக்களே, யார சொல்றாங்க? அவரும் அரபி தான். இந்த அரபியர்கள் நம்மளை ஏத்துக்கிடுவாங்களா எதிர்ப்பார்களா கவலைப்படவே இல்லை. என்ன சொன்னாங்க? அரபு மொழி பேசுகிற மக்களே, உங்களுக்கு சிறப்பு கிடையாது.